கதிர்காமம். மருவுறா வெற்றி மலர்தொடா விற்கை வலிசெயா நிற்கும் அதனாலும். மருவுறா வெற்றி மலர்தொடா விற்கை வலிசெயா நிற்கும் அதனாலும். மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதிசுடா நிற்கும் அதனாலும். மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதில்சுடா நிற்கும் அதனாலும். மருவுறா வெற்றி மலர்தொடா விற்கை வலிசெயா நிற்கும் அதனாலும். மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதில்சுடா நிற்கும் அதனாலும். மதிசுடா நிற்கும் அதனாலும். இருகணால் முத்த முதிரையாமத்தின் இரவினால் நித்த மெலியாதே. இருகணால் முத்த முதிரையாமத்தின் இரவினால் நித்தம் ஒலியாதே. இடருறா மெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். இடருறா மெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். இருகணால் முத்த முதிரையாமத்தின் இரவினால் நித்தம் ஒலியாதே. இடருறா மெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். இவளை வாழ்விக்க வரவேணும். கரிகள் சேர் வேற்பில் அரிய வேடேச்சி கலவிகூர் சித்திர மணிமார்பா. கரிகள் சேர் வேற்பில் அரிய வேடேச்சி கலவிகூர் சித்திர மணிமார்பா. கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே. கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே. கரிகள் சேர் வேற்பில் அரிய வேடேச்சி கலவிகூர் சித்திர மணிமார்பா. கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிரகாமத்தில் உறைவோனே. கதிர்காமத்தில் உறைவோனே. முருகனே பக்தர் அருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. முருகனே பக்தர் அருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. முடுகி மேலிட்ட கொடிய சூர் கெட்டு முரியவேல் தொட்ட பெருமாளே. முடுகி மேலிட்ட கொடிய சூர் கெட்டு முரியவேல் தொட்ட பெருமாளே. முரியவேல் தொட்ட பெருமாளே. முருகனே பக்தர் அருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. முடிகி மேல் இட்ட கொடிய சூர் கெட்டு முரியவேல் தொட்ட பெருமாளே. மருவுறா வெற்றி மலர்தொடா வேற்கை வலிசையா நிற்கும் அதனாலும். மதில்கள் தாவுற்ற கலைபடா வட்ட மதில் சுடா நிற்கும் அதனாலும். இருகனால் முத்த முதிர யாமத்தின் இரவினால் நித்த மெலியாதே. இருகனால் முத்த முதிர யாமத்தின் இரவினால் நித்த மெலியாதே. இடருறாமெத்த மயல்கொளா நிற்கும் இவளை வாழ்விக்க வரவேணும். கரிகள் சேர்வேற்பில் அரிய வேடேச்சி கலவி கூச்சித்திர மணிமார்பாம். கனகமாணிக்க வடிவனே மிக்க கதிர காமத்தில் உறைவோனே. முருகனே பக்தர் அருகனே முத்தி முதல்வனே பச்சை மயில் வீரா. முடுகி மேலிட்ட கொடிய சூர் கெட்டு முரியவேல் தொட்ட பெருமாளே. முரியவேல் தொட்ட பெருமாளே. முரியவேல் தொட்ட பெருமாளே.